தானானே தானே தானே நானே நானே தானானே தானானே தானே நானே தானே. கண்டாங்கி சேலை கட்டி களையெடுக்கும் பொண்டுகளே, கண்டாங்கி சேலை கட்டி களையெடுக்கும் பொண்டுகளே, களையின்றி எடுத்துருவோம் பயிறு நல்லா வளர்ந்திடவே. களையின்றி எடுத்திடுவோம் பயிறு நல்லா வளர்ந்திடவே. தானானே தானானே தானே நானே நானே. தொண்டாங்குளம் வயலுக்குள்ளே களை இல்லாமே பறிச்சிருவான். தொண்டாங்குளம் வயலுக்குள்ளே களை இல்லாமே பறிச்சிருவான். கலங்காமே மங்களமா களையெடுங்க பொண்டுகளா, கலங்காமே மங்களமா களையெடுங்க பொண்டுகளா. தானானே தானே தானே நானே நானே. கருப்புசாமி அருள் வேணும் மழை பொழிய வேணுமத்தா. கருப்புசாமி அருள் வேணும் மழை பொழிய வேணுமத்தா. மானமழை பேஞ்சாத்த பயிறு நல்லா விளைஞ்சிருமே. மானமழை பேஞ்சாத்த பயிறு நல்லா விளைஞ்சிருமே. தானானே நானே தானே நானே நானே. இன்னைக்கு களையெடுத்து நாளைக்கு உரம் போட வேணும். இன்னைக்கு களையெடுத்து நாளைக்கு உரம் போட வேணும். மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் அடி உரமா போட்டிருக்கு. மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் அடி உரமா போட்டிருக்கு. இருந்தாலும் பயிரில செவ்வாழத விழுந்திருக்கு. இருந்தாலும் பயிரில செவ்வாழத விழுந்திருக்கு. அதனால யூரியாவும் களைகொல்லியும் போட வேணும். தொண்டாங்குளம் வயவடைஞ்சி மச்சு நிறைய வேணுமத்தா.
அம்மன கருப்புச்சாமி அருள் தரவே வேணுமடி. மனமகிழ்ச்சி அடைய வேணும், மானம் மழையும் பொழிய வேணும். மங்கையரே எல்லோரும் உறவ பாடி மகிழ்ந்திருவான். தானானே தானே தானே நானே நானே தானே நானே நானே.